பன்னெண்டுல குரு வந்திருக்கார். தொழில் கொஞ்சம் கவனம் தேவை.
தொழில் கவனம் தேவை.
ஆமாம், பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கார். பத்தாம் இடம்னு பார்த்தோம்னா தொழில் ஜீவனஸ்தானம். நேரத்துக்கும் சாப்பிட முடியாது, தொழில் டல் அடிக்கும், டல் அடிக்கும்.
இதெல்லாம் தான்
இந்த புதன் ஆதிக்கம் கொண்டவன் தான் புரோக்கர், கணக்கன், ஜோதிடர் எல்லாம் புதனா. அதனால இந்த ரெண்டு வீட்டை விற்கிறதுக்கு இடையில புகுந்து பார்க்கணும், இவன்கிட்ட இப்படி பேசி அவன்கிட்ட இப்படி பேசி அதை விற்று கொடுத்துருவான். அந்த மாதிரி ஒரு வல்லமாக இருந்தான். ஜோப்பில் பணம் வச்சுக்க மாட்டான், அங்கேயிருந்து கடத்துல போவான். புத்து புதன் வந்து புத்திக்கு அதிபதி, புத்திக்கு அதிபதி புதன் பார்க்கணும்னாக்கா கடத்துல போவான், அங்கேருந்து சம்பாதிச்சுருவான்.
புத்திக்காரன்.
மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில் பார்க்கணும்னாக்கா வந்து புதனுக்கு உள்ளதுதான். குரு மறைஞ்சிருந்தாலும் நாலாம் வீட்டை சுகசானத்தை பார்க்கிறார். நாலாம் இடங்கிறது குடிக்கிற வீடு, கிணறு, நீர்ப்பாசனம், பால் பாக்கியம் அனைத்தும் பார்க்கிறார். நாலாம் இடம் நெஞ்சு சாணம், ஹார்ட்டு பார்க்கிறார். ஆறாம் வீட்டை பார்க்குறார். ஆறாம் இடம் கடை, நோய், கவலை, வம்பு, வழக்கு அனைத்தும் முடியும். எட்டாம் இடம் பார்க்குறார். எட்டாம் இடம் நெருக்கடியான சூழ்நிலை, அதில் சமாளிக்க வாய்ப்பு உண்டு. ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மிதுன ராசிக்காரங்கள் அற்புதமாக இருக்குமே தவிர பயப்படாங்க.
ஸ்பிரிச்சுவல் பாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மிதுன ராசிக்கு எப்படி இருக்கு, இந்த ஒரு வருஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஆன்மீக ஜோதிடர் ஐயா மனோகரன் ஐயா வந்து வந்திருக்காங்க. அவங்க இன்னைக்கு வந்து தெளிவா உங்களுக்கு சொல்லுவாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்.
மிதுன ராசிக்கு வந்து இந்த வருஷம் எப்படிங்க ஐயா இருக்கு?
மிதுன ராசிக்கு இந்த வருஷம் அந்த மிதுனம் இருக்கு பார்த்தீங்களா, மிதுன ராசிக்கு பன்னெண்டுல குரு வந்திருக்கார். தொழில் கொஞ்சம் கவனம் தேவை.
தொழில் கவனம் தேவை.
ஆமாம், பத்தாம் அதிபதி பன்னெண்டுல இருக்கார். பத்தாம் இடம்னு பார்த்தோம்னா தொழில் ஜீவனஸ்தானம். நேரத்துக்கும் சாப்பிட முடியாது, தொழில் டல் அடிக்கும், டல் அடிக்கும்.
இதெல்லாம் தான்.
மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு பார்க்கணும்னாக்கா மனைவி, மனைவிக்கு பீடை கொடுக்கும், வைத்தியம் கொடுக்கும், வைத்தியம் கொடுக்கும். சில பேர் வயசான காலங்கள்லாம் இருந்தாக்கா மண்டை போட வாய்ப்பு உண்டு. எல்லாம் சாதம் போகிறோம், வயசான காலங்கள்லாம் மண்டை போட வாய்ப்பு உண்டு. ஆமாம், இந்த மிதுன ராசி புதன், புதன் மனை. இந்த புதன் வந்து புலவன். ஏழாம் அதிபதி அப்படின்னு பார்க்கணும் குரு. குரு வந்து ஆசான், வாத்தியார். வாத்தியார் என்ன சொல்றாரு, நான் தான் பெரிய மனுஷன் பாரு. இந்த புதன் பார்க்க நான் வந்து அவன் வந்து கவிஞன், புலவன், நான் தான் பெரிய மனுஷன் பார்ப்பல. அப்போ அந்த காலத்துலேயும் சண்டை வச்சுக்கலாம். அப்போ நாடகத்தில் பார்க்கணும்னாக்கா வந்து பாடல் பாடல் எல்லாத்தையும் அந்த வாத்தியாரை உட்காந்து கேட்டாராம். அதனால் வந்து உபயராசிக்கு ஏழாம் பாதகாதிபதி பன்னெண்டில் இருக்கிறது நல்லது தான். அதே நேரத்தில் மனைவிக்கு மனை சில பேர் மனைவி கோச்சு கூட போயிடுவாங்க, பார்த்துக்கணும். ஏழாம் அதிபதினா மனைவி ஸ்தானம், மனைவி ஸ்தானாதிபதி குரு பார்க்கணும்னாக்கா பன்னெண்டு இருக்கிறனால மனைவி கோச்சிட்டு போக வாய்ப்பு உண்டு. பன்னெண்டில் இருக்கிறனால ம பணம்னா விரைய ஸ்தானம், மனைவிக்கு ஏகப்பட்ட செலவு பண்ணுற வாய்ப்பு உண்டு. தொழில் ஸ்தானாதிபதியும் பார்க்க டல் அடிக்கும். இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடம் அருமையான இடத்த பார்க்கிறார். குரு எங்க பார்க்கிறார்? மிதுன ராசிக்கு நாலாம் வீட்டை பார்க்கிறார். நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். குரு பா இருக்கிறத விட குரு பார்க்கறது தான் முக்கியம், கோடி புண்ணியம். நாலாம் இடம் வாகன சிறப்பு ஏற்படும், வீடு வாசல் கட்ட வாய்ப்பு உண்டு, விவசாயம் வெற்றி கிடைக்கும். ஆறாம் வீட்டை பார்க்குற, ஆறாம் வீட்டை பார்த்தாலே கடன், நோய், கவலை, வம்பு, வழக்கு இதெல்லாம் பார்க்குறார். அதெல்லாம் பார்க்கல கடன் ஒழியும், நோய் ஒழியும், கவலை ஒழியும், வழக்கு வழக்கெல்லாம் இருந்தால் அது ஒழியும், பயப்படணும் அவசியம் இல்லை. அடுத்தது பார்க்கணும் எட்டாம் வீட்டை பார்க்குற எட்டாம் இடம் ஆயுள் கெட்டிப்படும். மிதுன ராசிக்காரர்களுக்கு தொழில் அதிக முதலீடு இந்த வருஷம் போடாதீங்க. மனைவிக்கு வைத்தியம் கொடுக்கும், அதுக்கு தக்க மாதிரி மனைவி கிட்ட வேலைகள்லாம் வாங்காதீங்க, அந்த வேலையை நீங்கள் எடுத்து செய்யலாம். அதனால் வந்து பத்தாம் இடம் பத்தாம் இடம்னு பார்க்கணும்னாக்கா நேரத்துக்கு சாப்பிட முடியாது. பத்தாம் இடம் ஜீவனங்க, ஜீவனம் நேரத்துக்கு சாப்பிட முடியாது, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
மிதுனம் அப்படின்னு பார்க்கணும்னா இரட்டையர்கள்.
ஆ அது சொல்லுங்க ஐயா, அந்த இரட்டையர் அடையாளம் போட்டிருக்காங்கல்ல அது.
ஆ ஆமாம், ஜெமினி பிக்சர்ஸ் மாதிரி ரெண்டு குழந்தைகள் பிபி வரும், ஜெமினி பிக்சர்ஸ் மாதிரி இல்லை ரெண்டு பொ பொம்பளைங்க இருக்கும்.
ஆமா ஆமா,
அந்த மிதுன ராசிக்கு ரெண்டு புத்தி கிடையாதுங்க. மிதுன ராசிக்காரங்கள் காட்டுராசி. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கணும் ரெண்டு பேருக்கும் இடையில இவன் பேசி முடிப்பான். மிதுனங்கிறது பார்க்கணும் புதன் மனை கிருஷ்ணன் தூதுவன்.
கிருஷ்ணன் போதும்.
ஆ கிருஷ்ணன் எப்படி தூது போனான் அந்த மாதிரி தூது போவான். ஒரு வீடு விற்கலன்னு வச்சுங்களேன், அந்த வீட்டை வந்து விற்கிறதுக்கு இந்த புதன் ஆதிக்கம் கொண்டவன் தான் புரோக்கர், கணக்கன், ஜோதிடர் எல்லாம் மிதுனம். அதனால இந்த ரெண்டு வீட்டை விற்கிறதுக்கு இடையில பூந்து பார்க்கணும், இவன்கிட்ட இப்படி பேசி அவன்கிட்ட இப்படி பேசி அதை விற்று கொடுத்துருவான். அந்த மாதிரி ஒரு வல்லமாக இருந்தான். ஜோப்பில் பணம் வச்சுக்க மாட்டான், அங்கேயிருந்து கடத்துல போவான். புத்து புதன் வந்து புத்திக்கு அதிபதி, புத்திக்கு அதிபதி புதன் பார்க்கணும்னாக்கா கடத்தல போவான், அங்கேருந்து சம்பாதிச்சு வந்துடுவான்.
புத்திக்காரன்.
மூலதனம் இல்லாமல் செய்யக்கூடிய தொழில் பார்க்கணும்னாக்கா வந்து புதனுக்கு உள்ளதுதான். ஜா ஜாதகம் பார்க்கறது, நுணுக்கமாக பேசுறது, கல்வி, நுணுக்கமான அறிவு, தந்திரம், அதை பேசுறது, இவன்கிட்ட தக்க மாதிரி இவன்கிட்ட பேசுறது, அவன்கிட்ட தக்க மாதிரி அவன்கிட்ட பேசுறது, காரியத்தை சா சாதித்து வந்துடுவார் புதன். பெருமாள், அதாவது வந்து பெருமாள் கிருஷ்ணன், கிருஷ்ணன் உள்ள இடம் தான் அந்த இடம் காமிக்குது. அந்த மிதுனத்தில் பார்க்கணும்னா வந்து நாடக நாடக அலங்காரம் பக்காவாக இருக்கும். சபா, நாடக சபா பயணமாக இருக்கும். அதில் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தில் வந்து சிவ நட்சத்திரம், பெருமாள் இவர் நடராஜர் ஆடின இடம்.
ஆமா,
அதனால பார்க்க வந்து கலைக்கூடம் வச்சு நடத்துவாங்க மிதுனராசிக்காரங்க.
கலைக்கூடம்
ஆமாம், திருவாதிரைங்கிறது சிவ நட்சத்திரம்.
சிவநட்சத்திரம்
ஆமாம், அதாவது நடராஜர் வந்து வந்து ஆடினார்ல அந்த மாதிரி செய்வாங்க. மிதுன ராசிக்காரங்க எப்படி இருந்தாலும் பொழைச்சிக்குவாங்க. தொழில் டல் அடித்தாலும் மனைவி சிக்கு வந்தாலும் அவங்கள பற்றி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க வந்து புத்தி சாதித்தால் எல்லாம் செய்வாங்க. ராசிக்காரங்களுக்கு மறைந்த குருவும் நிறைந்த செல்வம் கூட சொல்லுவாங்க. ஒரு பழமொழி இருக்கு, குரு மறைஞ்சிருந்தாலும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். இப்போ பன்னெண்டாம் வீட்டை பார்க்க நான் குரு மறைஞ்சிருந்தாலும் சாரி குரு மறைஞ்சிருந்தாலும் நாலாம் வீட்டை சுகசானத்தை பார்க்கிறார். நாலாம் இடங்கிறது குடிக்கிற வீடு, கிணறு, நீர் பாக்க நீர்ப்பாசனம், பால் பாக்கியம் அனைத்தும் பார்க்கிறார். நாலாம் இடம் நெஞ்சு சாணம், ஹார்ட்டு பார்க்கிறார். ஆறாம் வீட்டை பார்க்குறார். ஆறாம் இடம் கடை, நோய், கவலை, வம்பு, வழக்கு அனைத்தும் முடியும். எட்டாம் இடம் பார்க்குறார். எட்டாம் இடம் நெருக்கடியான சூழ்நிலை, அதெல்லாம் சமாளிக்க வாய்ப்பு உண்டு, ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை. மிதுன ராசிக்காரங்கள் அற்புதமாக இருக்குமே தவிர பயப்படாதீங்க. தொழில் கவனம் தேவை, மனைவி மனைவியும் தொழிலும் மனைவியும் கவனம் தேவை.
தொழில்.
பார்ட்னர்ஷிப் ஏழாம் இடம்னு பார்க்கணும், பார்ட்னர் கூட்டாளி கூட்டு அவர்கள்லாம் அவங்களாம் ஒதுக்கிடுவானோ, அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
எந்த வகையிலும் மிதுன ராசிக்காரர் பழிச்சுக்குவாங்க, ஒன்றும் பயம் இல்லைங்க.
அதான் சொல்லிட்டீங்களா வாக்கு, அந்த வாக்குஸ்தானம்.
ஆ ஆ வாக்குஸ்தானம். ஆமாம், ரெண்டு பேருக்கு இடையில கூத்தடிச்சு அந்த விற்காத மாட்டையும் விற்று கொடுத்துருவான், அந்த விற்காத வீட்டையும் விற்று கொடுத்துருவான். புரோக்கர், கமிஷன், தரகு, கணக்கன் கணக்கன் ஜோ ஜோதிடம் இதெல்லாம் சொல்லக்கூடியவன் மிதுனராசி.
அப்ப கமிஷன், தரகு,
அதாவது பஞ்சாப் தூது போன மிதுனங்கிறது விஷ்ணு, பஞ்சாப் தூது போனார் இல்லையா, அவர் தான் அவர்.
ம்
நேப்பாக பேசிய காரியத்தை சாதிக்கக்கூடிய தன்மை உள்ளவர் மிதுனராசிக்காரங்க.
இப்ப இப்ப இந்த தரகு எல்லாம் பண்றவங்க மோஸ்ட்லி மிதுன ராசியில தான் பிறந்திருப்பாங்க.
அவனை விட்டா வித்துருவான். மிதுனராசியில் பிறந்த ஆளை விட்டா நேக்கா பேசி விட்டுருவான், வித்துருவான். ஆமாம்.
இப்ப என்ன நட்சத்திரங்கள் வருதுங்கய்யா?
இது நட்சத்திரம் பார்க்கணும். மிருகத்தில் செவ்வாய் நட்சத்திரம் வருதுங்க, திருவாதிரை நட்சத்திரம் வருது, ராகு நட்சத்திரம், புனர்பூசம் குரு நட்சத்திரம் வருதுங்க. எந்த நட்சத்திரம் வந்தாலும் சரிங்க, மிதுன ராசிக்காரங்களுக்கு மொத்தத்தில் பார்க்கணும்னாக்கா குரு விரயத்தில் இருந்தாலும் தொழில் டல் அடிக்கும். மனைவி கொஞ்சம் பக்குவமாக பேசுங்க.
அந்த
ஏன்னா சில பேர் கோச்சு கூட போயிடுவாங்க,
மனைவிக்கு வந்து உடல்நிலையெல்லாம் சரியில்லாம போகுமா போகுமான்னு கேட்குறேன்.
உடல் உடல் சரியில்லாமல் இருக்கும். ஆமாம், செம கோச்சு மனைவி நம்ம பேர் பாசம் இல்லாமல் இருக்கலாம். இந்த மாதிரிலாம் உண்டு பண்ணுமே தவிர நம்ம இப்போ குரு பார்க்கக்கூடிய இடம் தான் மெயின். பார்க்கக்கூடிய இடம் பளிச்சுன்னு ஆயிரம் வாட்டு பல்லு போட்ட மாதிரி இருக்கும். அதனால் சுகசாந்தத்தை பார்க்குற ஆறாம் இடம் ரோக ருணரோகம் சார்ந்த பார்க்குறார், எட்டாம் இடம் ஆயுள் சார்ந்த பார்க்குறார், நெருக்கடி சார்ந்த பார்க்குறார். நெருக்கடி தூள் தூளாகவும் பயப்படாங்க, ஒன்றும் உஷாருக்கு வேலை கிடையாது.
இப்ப உடல் நலம் சொல்லிட்டீங்க, உடல் நலம் பரவாயில்ல, தொழில் மட்டும்தான் டல்லு அடிக்கும் அப்படிங்கிறீங்க.
ஆ ஆ ஆமாம், தொழில் டல் அடிக்கும். ஆமாம், மனைவிக்கு பீடையும் தொழில் டல் அடிக்கும்.
ஆஹ் குழந்தைங்கய்யா
கூட்டு வியாபாரம் அப்படின்னு பார்க்கணும்னாக்கா அது கொஞ்சம் நவுந்துருவான்.
நான் வந்துருவாங்க, பார்ட்னர்ஷிப்
கூட்டாளி நவுந்து, சில கூட்டாளியெல்லாம் நவுந்துருவான். ஃப்ரெண்ட்ஸு டியர்ஸ் ஃப்ரெண்டுலாம் நவுந்துருவான். ஏன்னா விரயத்தில் இருக்காரு. குழந்தை சாணம் அப்படின்னு பார்க்கணும் அற்புதமாக இருக்கும். குழந்தை பார்க்கணும்னாக்கா அழகு குழந்தையா இருக்கும். மிதுனராசி இப்போ பிறந்தவங்களுக்கு குழந்தை அஞ்சாம் இடம் சுக்கிரன் வீடு, அழகுக்குள்ள அற்புதமான பிள்ளையா இருக்கும். ஒன்றும் பயப்பட அவசியம் இல்லை, பக்கா ஒரு அருமையாக இருக்கும்.
குழந்தைங்களும் இப்ப நல்லா இருக்கு.
ஆமாம்.
சகோதரர்கள் எப்படிங்க
சகோதரர்கள் மூணாம் இடம் இளைய சகோதர சாணம் பார்க்கணுக்கா சிம்மம் வருது. சிம்மம்னு பார்க்கணும் திறமை உண்டு, நேர்மை உண்டு, பெருந்தன்மை உண்டு, அரசு அனுகூலம் உண்டு, எல்லாம் உண்டு. இளைய சகோதர சாணத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கணுனாக்கா வந்து இவர் இவருக்கு வந்து சோறு போடக்கூடியவங்க. இவருக்கு சோறு போடுறாங்க இல்லையா, உதவி செய்யக்கூடியவங்க, உதவி செய்வாங்க.
உதவி செய்வாங்க கண்டிப்பா. அண்ணன் தம்பிக்குள்ள உதவி செஞ்சு உதவி செஞ்சுக்குவாங்க.
நிச்சயம் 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 இளைய சகோதரன் உதவி செய்வாப்புல. நேர் மூத்த சகோதர சாணம் செவ்வாய் மனம் வர்றதுனால அவன் பார்க்கமுனாக்கா கொஞ்சம் கொடுக்குன்னு இருப்பான். இருந்தாலும் அவன் அனுசரிப்பான். எல்லாரும் நடிகன், மகா நடிகன் அந்த மிதுன மிதுனம். ஆமாம், கிருஷ்ணன்.
கிருஷ்ணன்.
ஆ
இப்ப இவங்களுக்கு பரிகாரம் தான் என்ன பண்ணலாம்?
இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்க்கணாக்கா வந்து குரு ஓரை, குரு ஓரை கூட தேவையில்லை. வியாழக்கிழமை கொஞ்சம் விரதம் இருக்க சொல்லுங்கள், வேற ஒன்றும் இல்லை.
ம் பெருமாள் பெருமாள் கோயில்.
ம் ஒன்றும். ஆமாம், பெரு பெருமாள் பெருமாள் பெருமாளை வந்து வியாழக்கிழமை கும்பிட சொல்லுங்கள். அவர் விஷ்ணு தான், கிருஷ்ணன் தான் அவர்.
ம்
வியாழக்கிழமை கும்பிட்டாலே அந்த குருவால் வர பாதிப்பு குறையும். பாதிப்புன்னா தொழில் அடிக்கும், மனைவி பீடை கொடுக்கும், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்.
கூட்டாளெல்லாம் ஒதுங்கிடணும். பழைய கூட்டாளம் நம்ம பேர் ஒதுங்கிடணும். ம்
இவர்கிட்ட ஒன்றும் வருமானம் இல்லை அப்படின்னா ஒதுங்குறாங்க,
ஆமாம், கொஞ்சம் டல் அடிக்கும், ஒதுங்கிடணும். ஆனால் எப்படி பொழைச்சிக்குவார் அவர்.
உழைச்சிக்கிட்டு. அதான் அவருக்கு வாய் தான்.
ம் வாயாலமா எப்போ புத்திசாலியும், புத்திக்கு அதிபதி புதன்.
ம்.
ஆமாம்
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் ரொம்ப டல் அப்படின்னு தான் சொன்னீங்க.
ஆமாம்,
இப்ப இவங்க வெளிநாடு போய் ஏர்னிங் பண்ணலாமா?
ஆ பண்ணலாம். தொழில் பார்க்கணும், ஒரு மாற்றம் கொடுக்கும். மிதுனராசிக்காரங்க வெளிநாடு போகலாம். துணிச்சல் நல்ல அருமையான கேள்வி, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெளிநாடு போய் நிறையா சம்பாதிக்கலாம்.
வாய்ப்புகள் இருக்கு.
ஏன்னா மனைவி விட்டு ஒதுங்கி இவங்க போகலாம். மிதுன ராசிக்கு ஏழாமாவது பன்னெண்டு இருக்காரு. மனைவி நம் விட்டு ஒதுங்கி போகிறதுக்கு இவர் வெளிநாடு போகலாம். தொய்வுடன் ஒதுங்கி இருக்கு. அதனால வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கலாம். சம்பா ஒரு தண்டனை மாதிரி, ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
மொத்தம் இவங்க பிரிவு இருக்கணும்.
ஆ பிரிவு இருக்கணும், கொஞ்சம் பிரிவு இருக்கணும். அது அதில் அடிப்படை.
இப்ப அங்க போனா அவர் ஓரளவு டெவலப் பண்ண முடியுமா?
ஆ வெளிநாடு போனாக்கா நல்லா சம்பாத்தம் கிடைக்கும், அருமை கிடைக்கும், ஒன்றும் உஷாருக்கு வேலை கிடைக்கும். ஒன்பதாம் இடம்னு பார்க்கணும். மிதுன ராசிக்கு கும்பம் முடியாதுங்க. கும்பம் அப்படின்னு பார்க்கணும் சனியோட வீடு, புதனும் சனி ஃப்ரெண்டு. வெளிநாட்டு பயணத்தில் அற்புதம் உண்டு மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஒன்றும் லாஸே ஆகாது, கொஞ்சம் லாஸ் ஆகாது.
ஒன்றும் லாஸ் ஆகாது.
ஆமாம்
சரிங்க. இப்ப இவருக்கு வந்து இளைய சகோதரர் சகோதரி ஸ்தானம் எப்படி இருக்கு?
ஆமாம். இளைய ச மூத்த சகோதர ஸ்தானம் வந்து கொஞ்சம் ஒதுங்கி தான் இருப்பார்.
மூத்த சகோதரர் ஸ்தானம் எப்படி இருக்கு? ஒதுங்கிதான் இருப்பாரு.
ரொம்ப மேலே கோச்சு வர பற்றி பயம் இல்லை. மூத்த சகோதர ஸ்தானம்னு பார்க்கணும்னாக்கா வந்து இவருக்கு வந்து பகையாக இருப்பார் இந்த ஒரு வருஷம் தான். அப்புறம் உணர்ந்து தம்பிகிட்ட வந்துடுவார், இவர்கிட்ட வந்துடுவார், இந்த ஜாதகத்தை வந்துடுவார், இந்த ராசிகார்ட்ட வந்துடுவார். இளைய சகோதர ஸ்தானுக்கு ரெண்டாம் வீட்டை குரு பார்க்குறார். ரெண்டாம் வீட்டை குரு பார்த்தா ரெண்டாம் இடம் தனஸ்தானம், காசு நிறைய வரும். ரெண்டு நாலாம் வீட்டை குரு பார்க்குறார். நாலாம் வீட்டை குரு பார்த்தாலே பார்க்கணும்னாக்கா வீடு வாசல் வாகனம் எல்லாம் விருத்தி அம்சம் கிடைக்கும். இளைய சகோதரை பற்றி பயப்பட அவசியம் இல்லை. இளைய சகோதர ஸ்தானம் விசுவாசமாக இருப்பார். இளைய சகோதர ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பார்க்க போனால் படிப்படியாக நல்ல இவரோட மேன்மைக்கு வருவார். அந்த அளவுக்கு அதிகாரம் காமிக்குது. மூத்த சகோதர ஸ்தானம் பார்க்க இந்த குரு பயிற்சி இவருக்கு கொஞ்சம் பகையாக தான் இருப்பார். அப்புறம் தெரிஞ்சு வந்து தம்பிகிட்ட வந்து ஒட்டுவார் ஒட்டுவார்.
ஓகே, இந்த ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் இதா இருக்கும்.
ஆ பகையாக இருக்கும். ஆமாம். மிதுராசிகளை வேலை பார்க்குறாங்க பாருங்க, வேலை பார்க்குறவங்களாம் வீடு கட்டுவான். இந்த மிதுராசி மிதுராசிக்காரங்களுக்கு ஆளடிமை, கீழே வேலை பார்க்குறவங்களாம் வீட்டு வீட்டு யோகம் கொடுக்கும். ஏன்னா மூணாம் இடம் ஆளடிமை, மூணாம் வீட்டுக்கு விருச்சிகத்தை குரு பார்க்குறாரு. அந்த மூணாம் இடம் ஆளடிமையெல்லாம் வீடு கட்டுவாங்க, வாகனம் வாங்குவாங்க. அவங்க கையிலையும் காசு வந்து நிறைஞ்சி நிறைய காசு வரும், ஒன்றும் பயம் இல்லை. திருமண கை கூடும். சில பேருக்கு பார்க்கணும், தம்பிகளுக்கு சில பேர் கல்யாணம் தடை.
ஆஹ் அதுதான் கேட்கணும்.
ஏன்னா ஏழாம் ஆ மிதுன் ராசிக்கு சிம்மம், சிம்மத்து ஏழாம் இடம் சனி, சனி மந்தன், சனி வந்து பார்க்கணும்னாக்கா லேட் பண்ணுவான்.
கல்யாண தடை.
அதனால அவங்களுக்கும் கல்யாணம் நடக்கும். அருமை கிராமத்து பொண்ணாக வரும், அருமையான பொண்ணு வரும், ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நல்லது நடக்கும், பாதிப்பு இல்லை. சிம்ம ராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ அரசு அனுகூலம் கிடைக்கிறது கஷ்டம். எல்லாம் மிஷின் துறை தான். இந்த குரு பயிற்சியில் வந்து மிஷின் துறை தான். மிஷினா இன்ஜினியரிங், பாலிடெக்னிக், இந்த ஐடி ஃபீல்டு இதில் தான் வேலை. ம் ஆ ஆமாம் ஆ ம் சரி, வாருங்க.
ரொம்ப நன்றிங்கய்யா. தெளிவா நம்ம ஒரு விளக்கம் மிதுன ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்க. மீண்டும் அடுத்த ராசியில சந்திப்போம் ஐயா.